Hi, hello Sathish. Thank you like போட்டதுக்கு. Thank you. சாப்பிட்ணுங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா சதீஷ்? நான் சென்னை தான். நீங்கள் எந்த ஊர்? Hi, welcome. இன்னைக்கு டே எப்படி போச்சு? அப்படியா? ஓகே. நீங்கள் எங்கே சென்னையில்? அப்படின்னா கேட்க மாட்டேன். எதுக்கு? Thank you. கேட்கல, சுத்தமாக கேட்கல. Sadiq, thank you Sadiq, thank you thank you so much like போட்டதுக்கு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Welcome G. Hi Vivek. சாப்பிட்டீங்களா? ஓகே. ஹாய் சுமி. ஹாய் ஹாய்மா. Hi Meenu. Aishu mount road. Okay. ஆமாம் அபிஷா, மாதம் லட்ச ரூபாய் வருது. வைக்க தான் இடம் இல்லாமல் பீரோ பீரோ வாங்கி வச்சிட்ருக்கேன். என்ன பண்ணுறது? மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
Saudi Arabia. Hi Ramesh brother. வாங்க, சாப்பிட்டாச்சா? Welcome. சோகமா இருக்குண்ணா ஜெகன். சரிப்பா, சிரிக்க ட்ரை பண்றேன். நீங்க காமெடியா கமெண்ட் பண்ணல, அதான் சிரிப்பு வரல. ஒருவேளை நீங்க காமெடியா பண்ணா சிரிப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம லைவை பார்க்குறவங்க ரெண்டு முறை நம்ம லைவ் வீடியோவை டச் பண்ணுங்க. Thank you Shadiq, thank you so much, thank you so much. சொல்லுங்க ரமேஷ். ஓகே, காமெடி கேட்டு சிரிச்சிட்டாங்க, போதுமா Jagan? Good night Murugesan brother, good night, thank you so much. Like.